tubetamil வணக்கம். israel சிரியாவில் இருக்கும் ஈரானினுடைய தூதராலயத்தின் மீது நடத்திய தாக்குதல்கள் எப்படி வந்து முடிய போகின்றது என்பதை israel கணக்கில் எடுக்கவில்லை, அமெரிக்காவும் கணக்கில் எடுத்ததோ தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது தூதராலயங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் தவறில்லை என்று எக்குவேடோர் நாடு தன்னுடைய நாட்டின் தலைநகரில் அமைந்திருக்கின்ற மெக்சிகோ தூதராலயத்திற்குள் தன்னுடைய படைகளை இறக்கி தனது நாட்டினுடைய ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்த உப அதிபரை கைது செய்திருக்கின்றது. எக்குவேடோர் நாட்டினுடைய தலைநகர் குயிரோவில் அமைந்திருக்கும் மெக்சிகோ தூதராலயத்தில் அரசியல் அடைக்கலம் கோரியிருந்த அந்த நாட்டினுடைய முன்னாள் உப அதிபர் ஜோர்ஜ் கிளாஸை கைது செய்திருக்கின்றது. இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினேழாம் ஆண்டு கால பகுதியில் உப அதிபராக இருந்து பதிமூன்று தசம் ஐந்து மில்லியன் டாலர்களை கொள்ளையடித்த காரணத்தினால் இவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு நாற்பது தினங்கள் பெரோலில் விடுவிக்கப்பட்டிருந்த இவர் மெக்சிகோ தூதராலயத்திற்குள் சென்று அடைக்கலம் கேட்டிருந்தார். ஆனால் எக்குவேடோர் நாடு அவரை இப்பொழுது தூதராலயத்திற்கு உள்ளே இருந்தவரை கைது செய்திருக்கின்றது. இது சர்வதேச சட்டப்படி குற்ற செயலாகும். ஒரு நாட்டினுடைய தூதராலயத்திற்கு உள்ளே அந்த நாட்டினுடைய போலீசார் உள் நுழைய முடியாது. இது சர்வதேச சட்டமாகும். ஆனால் எக்குவேடோர் இதை புரிந்து கொள்ளவில்லை. உதாரணமாக எக்குவேடோர் நாட்டினுடைய தூதராலயம் இங்கிலாந்தில் அமைந்திருந்த பொழுது அங்கு விக்கிலீக்ஸினுடைய ஸ்தாபகர் ஜூலியன் ஆசங் பதுங்கியிருந்தார் பல ஆண்டுகளாக. ஆனால் அவரை பிரிட்டன் கைது செய்யவே இல்லை. எனவே பிரிட்டனினுடைய முன்மாதிரியை கடைபிடிக்காமல் எக்குவேடோர் செய்தது மிகப்பெரிய தவறு, சர்வதேச ராஜதந்திர மீறல் என்று மெக்சிகோ கண்டித்திருக்கின்றது. இதனால் மெக்சிகோ இந்த நாட்டுடனான ராஜதந்திர உறவை துண்டிப்பதாக அறிவித்திருக்கின்றது. மெக்சிகோனுடைய வெளிநாட்டு அமைச்சர் தமக்கு வேண்டப்படாத ஒருவர் என்று எக்குவேடோர் நாடு கூறியிருக்கின்றது. israel நடத்திய தாக்குதலினுடைய பிரதிபலிப்பு இதுவாகும். இதுபோல முன்னர் துருக்கியினுடைய இஸ்தான்புல்லிலே சவுதி அரேபியாவை சேர்ந்தவரும் வாஷிங்டன் போஸ்டினுடைய நிருபரும் சவுதி அரச குடும்பத்தினருக்கு எதிரான செய்திகளை வெளியிட்டவருமாகிய ஜமால் காஸ்கோகி தூதராலயத்திற்குள் செல்ல அவரை வெட்டி கொன்று இல்லாமல் செய்துவிட்டார்கள். இன்று வரை அவருடைய உடலம் கூட கிடைக்கவில்லை. இது சர்வதேச ராஜதந்திரத்தில் தூதராலயம் ஒன்றுக்கு உள்ளே நடைபெற்ற கொலையாக உலகத்தால் பதிவாகியது. ஆனால் இதற்காக யாரும் தண்டிக்கப்படவில்லை. இதுபோல இஸ்ரேலினுடைய தாக்குதல் தூதராலயத்தின் மீது குண்டு வீசலாம் என்கின்ற நிலைக்கு வந்தது. இப்பொழுது தூதராலயத்திற்கு உள்ளே இராணுவம் போகலாம் என்கின்ற நிலை வந்திருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் சபைக்கு விழுந்திருக்கின்ற அடியாகும். ஐக்கிய நாடுகள் சபையினால் இதை தடுக்க முடியவில்லை. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் சற்று முன்னர் வெளியிட்ட செய்தியின்படி israel ஏ ஐ தொழில்நுட்பத்தை பாவிக்கின்றது. இதன் மூலமாக ஹமாஸ் உறுப்பினர்களை கண்டறிந்து இருபது வினாடிகளுக்கு உள்ளாக அவர்களுடைய இடத்தை அறிந்தவுடன் தாக்குதலை நடத்துகின்றது. இதனால் பெருந்தொகையானவர்கள் மரணமடைகின்றார்கள் என்றும் கவலை வெளியிட்டிருக்கின்றார். இத்தகைய ஏ ஐ தொழில்நுட்பத்தை பாவிப்பது தவறானது என்று அவர் கூறுகின்றார். ஏனென்றால் ஏ ஐ தொழில்நுட்பம் என்பது நீண்ட காலமாக ஹமாஸ் உறுப்பினர்களுடைய குரல், அவர்களுடைய இடம், இருக்கும் வீடு போன்றவற்றை தகவல் திரட்டி அவர்களுடைய குரல் கேட்டாலே காண் அவர்களுடைய குரல் கேட்டாலே இருக்கும் இடத்தை அது கண்டுபிடித்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஏ ஐ தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கின்றது, தாக்குதலை நடத்துகின்றது அமெரிக்காவினுடைய போர்க்கருவிகள் தான். இந்த கருவிகள் ஏ ஐ போல சரியாக அதே நபரை மட்டும் கொல்லாது அவரை சுற்றி இருக்கின்ற எல்லோரையும் கொன்றுவிடும். இதனால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் மரணிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இப்பொழுது முப்பத்தி மூவாயிரம் பேர் மரணமடைந்தது இது போன்ற ஒரு செயல் காரணமாக என்பதையே அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலில் இருந்து வெளிவருகின்ற பிளஸ் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்கின்ற சஞ்சிகை இந்த தாக்குதலின் மூலமாக பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க போகின்றது israel என்று கூறியிருக்கின்றார். முன்னர் முன்னர் ரபா நகரத்திற்கு உள்ளே நுழையாமலே பயங்கரவாதிகளை கொல்லப் போகின்றோம் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சரும் சேர்ந்து பேசியதனுடைய வெளிப்பாடாக இது இருப்பதையே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகத்தினுடைய இந்த கவலையாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இத்தகைய துல்லியமான கருவிகளை வைத்து போர் புரிகின்ற israel, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய தொண்டு நிறுவன பணியாளர்கள் மீது மட்டும் ஆளில்லா விமான தாக்குதலினால் எப்படி கொன்றது என்பது ஒரு கேள்வி. எனவே இது திட்டமிட்டே நடைபெற்ற கொலை என்கின்ற கோணத்தில் ஆஸ்திரேலியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தங்களுடைய சார்பில் ஒரு சிறப்பு பிரதிநிதியை நியமித்திருக்கின்றார். இஸ்ரேலுடன் சேர்ந்து இயங்கி உண்மையை கண்டறிய போவதாகவும் இந்த சம்பவத்தில் நடைபெற்ற தூசு துணிக்கைகளை கூட்டி துடைத்து ஒன்றுமே நடக்காதது போல் இருக்க போவது இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மறுபுறம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சில் இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்க கூடாது என்று வகுத்த தீர்மானத்தின் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய முன்னணி தலைவராக இருந்த நான்சி பெலோசி உடனடியாக அனைவருக்கும் தபால் எழுதியிருக்கின்றார். இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செய்வதை நிறுத்துங்கள் என்றும், அமெரிக்கா சர்வதேச சட்டங்கள் பற்றி பெரிதாக பேசுகின்ற நாடு தானே அதை கடைபிடிக்காமல் விடக்கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்படி பல சிக்கல் வர இஸ்ரேலிய தூதராலயங்கள் மீது தாக்குதல் நடக்கலாம் என்று ஸ்வீடன் ஸ்டாக்ஹோமில் இருக்கும் இஸ்ரேலிய தூதராலயம் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானினுடைய தாக்குதல் ஒன்று வரலாம் என்று தம்மை காமாந்து பண்ணும் பணிகளில் இறங்கியிருக்கின்றன. ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் கூறுகின்ற பொழுது israel எந்த விதமான தாக்குதலை ஈரானிய தூதராலயத்தின் மீது நடத்தியதோ அதுபோன்ற தாக்குதலை சந்திக்க வேண்டி வரும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஹிஸ்புல்லா அமைப்பு சரியான ஆயுதங்களை பாவிக்கவில்லை, இனிமேல் தான் பாவிக்கப் போவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் ரமலான் பண்டிகையின் ரமலான் பண்டிகையினுடைய உச்சகட்டமாக எருசலேமில் இருக்கின்ற அல் அக்ஸா மசூதிக்கு பெருந்தொகையான முஸ்லிம்கள் சென்று வழிபட்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வரை வந்து வழிபட்டதாக israel தெரிவிக்கின்றது. இவ்வாறு சம்பவங்கள் கோர்வையாக நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் tube tamil காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.